வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் மேஜர் நியூட்ரியன்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா பேரூட்டச்சத்து, அதில் வரக்கூடிய நைட்ரஜன் தழைச்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். புரியுற மாதிரி சொல்லணும்னா யூரியா பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இந்த யூரியாவோட வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பெரும்பாலும் யூரியாவே வாங்க மாட்டீங்க. விவசாயிகள் வந்து யூரியாவோட வேலை என்னன்னு தெரியாமல் தான் வாங்கி போட்டுட்ருக்குறாங்க. ஒரு யூரியா வந்து வளர்ச்சி, பயிருக்கு வந்து வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வேலையை மட்டும்தாங்க செய்யும், வேறு எதுவும் செய்யாது. யூரியா கொடுக்கறனால எந்த வித பெனிஃபிட்டும் கிடையாது பயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து விவசாயிகளை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ யூரியா கொடுக்குறனால வந்து ஒரு பயிர் வந்து வளரும், அவ்வளோதான். அதாவது தழைச்சத்து உள்ள ஒரு உரம் தாங்க அந்த யூரியா. ஒரு பயிர் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான நைட்ரஜன் வந்து சூரிய ஒளியிலேயே எடுத்துக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மழை நீர்லேயும் நைட்ரஜன் சத்து இருக்குது, காற்றுலேயும் நைட்ரஜன் சத்து இருக்குது. நீங்கள் விடக்கூடிய தண்ணிலையும், அதாவது ஆற்று தண்ணி, வாய்க்கால் தண்ணி, ஆற்று பாசனம் உள்ளதை சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த தண்ணியிலையும் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நைட்ரஜன் சத்து இருக்குதுங்க. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை வச்சு ஒரு பயிர் வந்து தனக்கான நைட்ரஜன் தேவையான நைட்ரஜன் எடுத்துக்கிட்டு தானாக வளர்ந்துடும். நீங்கள் கொண்டு போய் தனியாக கொண்டு போய் நைட்ரஜன் விட தேவையே இல்லைங்க. நைட்ரஜன் என்ன பண்ணுன்னு தெரியாமல் தான் நிறையா விவசாயிகள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இந்த முழுமையாக அந்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். இந்த நைட்ரஜன் வந்து இயற்கை எந்தெந்த வடிவங்கள் நமக்கு கிடைக்குன்னு பார்ப்போம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி மூலிமா நைட்ரஜன் கிடைக்குது. சூரிய ஒளியிலாம் எந்த ஒரு பயிருமே வளரவே வளராதுங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பால்கனியில் குடியிருக்கிறவர் ஒரு பூச்செடியை பால்கனியில் வச்சுருப்பார். அது எந்த முன்ன வெயில் படுதோ அந்த முன்ன தான் தழைஞ்சு போவாங்க. சப்போஸ் தெற்கு முன்னே தான் வெயில் படுதுன்னா தெற்கு முன்னே தழைஞ்சு போயிருக்கும். சூரியன் வந்து கிழக்கு ஒதிக்குது, இது கிழக்கு போகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சூரிய ஒளி போட்டால் எந்த பக்கத்தில் சூரிய ஒளி போடுதோ அந்த முன்னே அந்த செடி வந்து குழந்து விட்டு போக ஆரம்பிக்கும். இதுதான் கான்செப்ட்டு. அப்போ முக்கியமாக சூரிய ஒளியில் வந்து நைட்ரஜன் சேர்த்து கிடைக்குதுங்க. சூரியன் ஒரு பத்து நாளைக்கு இல்லாமல் போச்சு எந்த பயிருமே பார்த்தீங்கன்னா திருகாத்மா இருக்காது, எல்லாம் உறக்க நிலை வந்த மாதிரி குருன்னு நின்று போயிடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மழை நீரில் இயற்கையாகவே நைட்ரஜன் சத்து கிடைக்குது. நீங்கள் மழை காலங்களில் பயிர் செய்யக்கூடிய பயிர்களுக்கு நீங்கள் தனியாக கொண்டு போய் நீங்கள் யூரியா விட தேவையில்லை, அது தானாக மழை நீர்லேயே தானாக வளர்ந்து வந்துடும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் தான் இந்த மக்காச்சோளம் போடுறாங்க மானாவாரியாக. அப்போ கூட யூரியா கொண்டு போய் போடுறாங்க, அது தேவையில்லைங்க. யூரியா போட்டு கடைசியில் பயிர் வளர்ந்துடும். அப்புறம் விவசாயிகள் கடையில் வந்து அந்த ரகம் சரியில்லைப்பா, ஆறு உயரத்துக்கு மேலே போயிடுச்சு, பதினஞ்சு அடி வளர்ந்துருச்சு, இருபது அடி வளர்ந்து வளர்ந்துருச்சுங்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மழை நீரில் இயற்கையாகவே நைட்ரஜன் சத்து இருக்குது, செயற்கையாக கெமிக்கலை கொண்டு போய் யூரியா கொடுக்குறப்ப மறுபடியும் வளரத்தான் செய்யும். இப்போ மக்காச்சோளங்களில் பார்த்தீங்கன்னா அள்ளப்போட்டை வர்றதுக்கு காரணம், சைடு பிரான்ச்சு வர்றதுக்கு காரணம் இதுதான் ரீசன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைடு பிரான்ச்சு வருது. இப்போ நிறைய ரகங்களில் பார்த்தீங்கன்னா வேர்லேயே தழைஞ்சி வருது மக்காச்சோளம். ஒரு சோளக்கருது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கருது வந்து முட்டிக்கிட்டு வருது. இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த நைட்ரஜன் சத்து அதிகமாக போய் அது தலையருக்கு வேலை வழி இல்லாமல் சைடில் பிடுங்கிட்டு வருது. இதுதாங்க ரீசன். இவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ரகத்தை தான் குறை சொல்லுவாங்க, அந்த மக்காச்சோள கம்பெனிக்காரன் குறை சொல்லுவாங்க.
ஒரு கம்பெனி ஃபால்ட் இருந்தால் பரவாயில்ல, எல்லா எல்லா கம்பெனி வெரைட்டிஸும் அல்ல போட்ட வருது. சைடில் வேரில் பார்த்தீங்கன்னா சைடில் தளைஞ்சி வருது. இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த நைட்ரஜன் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கறனால வேறு வழி இல்லாமல் அங்கிட்டு போகுதுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பைப்பில் வந்து தண்ணி எடுத்து விட்றீங்க, அந்த முனையை அடைச்சிட்றீங்க, இங்கே தண்ணி எடுத்து விட்டாச்சு. அப்போ என்ன பண்ணும், பைப்பு அங்கே போய் சேர்றதுக்கு இடத்துல வழி இல்லை, அப்போ சைடில் தான் பிடிங்கிட்டு வரும். இதே கான்செப்ட் தான் அங்கே மக்காசோள பயிர்லேயும் நிகழும். அப்போ நீங்கள் நைட்ரஜன் சத்து அதிகமாக கொடுக்குறதுனால தான் ஒரு மக்காசோளம் அள்ள போட்ட வருது, வேரில் தளைஞ்சி வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மண்ணிலையும் எல்லா வகையான சத்துக்களும் இயற்கையாகவே மண்ணில் இருக்குங்க. நைட்ரஜன் சத்து மண்ணில் இருக்கும், காற்றுலேயும் நைட்ரஜன் சத்து இருக்குது, ஈரப்பதம் இருக்குது, காற்றுலேயும் நைட்ரஜன் சத்து இருக்குது. நீங்கள் விடக்கூடிய ஆற்று பாசனம், நீங்கள் விடக்கூடிய தண்ணியிலையும் நைட்ரஜன் சத்து இருக்குதுங்க. நீங்கள் விடக்கூடிய தண்ணினா போர்வெல் தண்ணி கிடையாது, இயற்கையாக ஊறுது பார்த்தீங்களா, குளத்து நீர், வாய்க்கால் பாசனம், ஆற்று நீர் பாசனம், இந்த மாதிரி தண்ணியில் வந்து நைட்ரஜன் சத்து இருக்குது. நீங்கள் ஆயிரம் அடி கீழேருந்து எடுக்கக்கூடிய தண்ணியில் வந்து நைட்ரஜன் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி மழையினால் உற்பத்தி ஆகக்கூடிய நீரில் வந்து நைட்ரஜன் சத்து இயற்கையாகவே கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி பல வடிவங்களையும் நமக்கு வந்து இயற்கையாகவே நைட்ரஜன் சத்து கிடைச்சிருது. ஒரு பயிருக்கு தேவையான நைட்ரஜன் சத்து வந்து கிடைச்சிருதுங்க. நம்ம கொண்டு செயற்கையாக யூரியா விடவே தேவையில்லை. யூரியா வந்து எந்த பயிருக்கு தேவை அதுக்கு மட்டுமே கொடுங்க. இப்போ புகையில பார்த்தீங்கன்னா இலதாங்க காசாகுது, அதுக்கு வந்து யூரியா கொடுக்கலாம். அதுக்கும் எப்போ கொடுக்கலாம்னா ஆரம்ப நிலையில தான் கொடுக்கணும். நீங்கள் சிம்பு ஒடிச்சதுக்கப்புறம் சிம்பு தளராமல் இருக்க சிம்பு கொல்லி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சல்பேட் தான் கொடுக்கணும். அம்மோனியம் சல்பேட் அம்மோனியம் சல்பேட் கொடுத்தீங்கன்னா தாங்க அந்த போலை வந்து வெயிட்டு வரும், உடையாது. நீங்கள் அப்பவும் கூட இந்த யூரியா கொடுத்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த போலையோட இலை வந்து ஒடிஞ்சு போயிடும், வெயிட் வராது. அப்போ வந்து ஒரு நைட்ரஜன், அதாவது யூரியா வந்து எப்போ எந்த பயிருக்கு தேவையோ அப்போ மட்டும் தான் கொடுக்கணும். நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு சீக்கை கொண்டு போகணும், பிரச்சனையை கொண்டு போகணும். சரிங்களா? இந்த புகழை மாதிரி நம்ம வந்து எது தலையாக எது வைக்கிறோமோ அதுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். அந்த தலையாக வைக்கக்கூடிய பயிர்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாது. தேவையான அளவு தான் கொடுக்கணும். தேவைக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா அதே ஒரு பிரச்சனையை கொண்டு போகணும். பெரும்பாலும் கலப்புரங்கள்லாம் நைட்ரஜன் சேர்த்து கலந்தே தாங்க வரும். ஏன்னா நைட்ரஜன் இருந்தால் தான் அந்த மற்ற உரங்களை எடுத்துக்கூடிய வேலையை செய்யும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இயற்கையாக மண்ணில் வந்து நைட்ரஜன் வந்து இருக்கும்னு. இப்போ கலப்புரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த உரமாக எடுத்துக்கிட்டாலும், இருபது ரூபா எடுத்தாலும் சரிங்க, பாஞ்சு பாஞ்சு எடுத்தாலும் சரிங்க, பத்து இருபத்தாறு எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த உரங்களும் எடுத்துக்கிட்டாலும் நைட்ரஜன் கலந்தாங்க வரும். ஏன்னா நைட்ரஜன் இருந்தால் தான் மற்ற உரங்களை இது எடுத்துக்கூடிய வேலையை செய்யும். அதனால் வந்து ஒரு பயிருக்கு வந்து நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் போதும். அதுவும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய கலப்புரங்கள்லையும் நைட்ரஜன் சத்து கலந்தே வருது. அப்போ ஒரு பயிருக்கு இதுவே போதுமானதுங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரியாமல் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் சீக்கிரம் விலை கொடுத்து வாங்குறீங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செயற்கையாக இயற்கையான நைட்ரஜன் எப்படி உண்டு பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நம்ம வந்து செய்கிறோம், ஆனால் இயற்கையான நைட்ரஜனை வந்து கொடுக்குறோம், கெமிக்கல் அல்லாத நைட்ரஜனை கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸட் பாக்டீரியா வருது, அதாவது மொபைலைசேஷன் பாக்டீரியா. ஏற்கனவே பாக்டீரியா பற்றி ரெண்டு மூணு வீடியோக்களை சொல்லியிருக்கேன். மண்ணில் என்ன தான் நைட்ரஜன் சத்து இருந்தாலும் ஒரு சில பயிர்களால் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்த மொபைலைசேஷன் பாக்டீரியா என்ன பண்ணால், நீங்கள் மண்ணில் விட்டிங்கன்னா அந்த மாதிரி இப்போ நைட்ரஜன் சத்து எடுக்க முடியாத சூழ்நிலை பயிர் இருக்கப்போ அந்த நைட்ரஜன் சத்தை எடுத்து கொடுக்க வேலையை செய்யும். இந்த மொபைலைசேஷன் பாக்டீரியா பாக்டீரியாவை நீங்கள் ஸ்ப்ரேயும் கொடுக்கலாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் நைட்ரஜன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆர்கானிக் வேறு பயோங்கிறது வேறுன்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆர்கானிக் நைட்ரஜன் கொண்டு வந்துருக்குறாங்க. இப்போ மொபைலைசேஷன் பாக்டீரியாங்கிறது பார்த்தீங்கன்னா மண்ணில் நைட்ரஜன் சத்து இருந்தால் தான் எடுத்து கொடுக்கும். இந்த ஆர்கானிக் பார்த்தீங்கன்னா நேரடியாக நைட்ரஜனாகவே வேலை செய்யும். யூரியா மாதிரி கெமிக்கலில் விடக்கூடிய யூரியா மாதிரி நேரடியாகவே நைட்ரஜனாக வேலை செய்யும். மார்க்கெட்டில் நிறைய கம்பெனியில் ஆர்கானிக் நைட்ரஜன் கிடைக்குதுங்க. இப்போ ஆர்கானிக் நைட்ரஜன் இருக்குதான்னு சொல்லி யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மொபைலைசேஷன் பாக்டீரியா இருக்குது ஏதாசமாக இயற்கை விவசாயிகளுக்கு தெரியும். இப்போ கெமிக்கல் பண்ணுற விவசாயிகளுக்கும் ஒரு சில பேர் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆர்கானிக் நைட்ரஜன் வந்திருக்கிறது பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஃபாரின் கண்ட்ரியில் நிறைய கம்பெனியில் ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் தடை பண்ண மருந்தை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி ஆர்கானிக் நைட்ரஜன் கிடைக்குது, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிஞ்சி, தக்கம் போட்டு, சணப்பை, குதிரை மசால், கொள்ளு பயிறு, கொத்தவரை, இந்த மாதிரி தானிய ஐட்டங்களை வாங்கி மிக்ஸ் பண்ணி நீங்கள் காட்டில் விதைச்சி விட்டு முழங்கால் பயிர் வளர்த்தி ரோட்டாரை விட்டு வெட்டி விட்டுறணுங்க. நீங்கள் அடுத்து இதில் எந்த எந்த பயிர் செஞ்சாலும் பயங்கரமாக வளர்ச்சி வரும். இது ஒரு மெத்தடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செயற்கையாக நம்ம வந்து இயற்கை வழியில் கொடுக்கக்கூடிய தழைச்சத்துக்கள், சரிங்களா? அதுக்கு அடுத்த மெத்தடு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான விவசாயிகள் வீட்டில் கண்டிப்பாக ஆடு மாடுகள் வச்சுருப்பாங்க. அந்த ஆடு மாடுகள் போடக்கூடிய கோமியமே பல மடங்கு நைட்ரஜன் சத்து அடங்கியது தாங்க அது. இது இயற்கை விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. நீ இந்த கோமியத்தை பிடிச்சி வச்சு ஏக்கருக்கு பத்து லிட்டர் விட்டாலே ஒரு மூட்டை யூரியா விடக்கூடியதுக்கு சமங்க அது. இந்த கோமியத்தை ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் பயிர் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய நைட்ரஜனை அல்லது ஜிப்ளிக் ஆசிட்டை வாங்கி யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ நிறைய பேர் இப்போ நானோ யூரியா வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ண தேவையில்லை. சும்மா கீழே மண்ணில் வேஸ்ட்டாக போகுது. அதை பிடிச்சி நீங்கள் டேங்க் கால் லிட்டர் ஊற்றி அடித்தாலே பயங்கரமாக வளர்ச்சி வரும் பயிர். இது பெரும்பாலும் விவசாயிகளுக்கு தெரியுது கிடையாது. இயற்கை விவசாயிகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இயற்கை விவசாயிகிட்ட இந்த கெமிக்கல் பண்ணுற விவசாயிகள் யோசனை கேட்கறது கிடையாது. அவனுக்கு வேறு வேலையில் பண்ணிட்டு போயிடுறாங்க, சரிங்களா? இப்படி தான் விவசாயிகள் இருக்கிறாங்க. ஒரு புரிதல் வேணும். ஒரு உரம் இருக்குன்னா அது என்ன பண்ணுறது, அது பயிரில் போய் என்ன வேலை செய்ய நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். பக்கத்து கடைக்காரன் போட்டால் நீங்கள் கொண்டு போய் போகிறீங்களோ ஒழிஞ்சு அது என்ன பண்ணுறது இது வரைக்கும் யாரும் ஆராயவே கிடையாது. இது ஒரு கான்செப்ட்டுங்க.
நீங்கள் இதை எடுத்துக்காட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி இப்போ நைட்ரஜன் சத்து இருக்குன்னு நீங்கள் கேள்வி எழுது உங்களுக்கு. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு பயிருக்கு வந்து யூரியா ஜாஸ்தியாக கொடுத்தீங்கன்னா பயிர் வந்து செத்து போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டாய்க்கு பக்கத்தில் விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வாழை மரமோ தென்னை மரமோ வச்சுருப்பாங்க. அந்த மாட்டு மூத்திரம் போய் பாயக்கூடிய அந்த வாழை மரமோ தென்னை மரமோ பார்த்தீங்கன்னா காயே காய்க்காது. ரொம்ப இழைச்சி போய் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். மட்டை உந்துட்டே இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்காது, காயும் காய்க்காது. இதை ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நைட்ரஜன் சத்து இந்த அதிகமாக போகிறதுனால அது வந்து பாதி உசுறு தான் இருக்குது. இதுதான் காரணம். இப்போ யூரியா போட்டால் இதே கான்செப்ட் தான் அங்கே நடக்கும் பயிரில். இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யூரியாவும் அந்த மாட்டு கோமியமும் சேம் கான்செப்ட் தான். இது தெரியாமல் தான் நிறைய பேர் யூரியாவுக்கு விலை கொடுத்து வாங்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. இயற்கையாக நமக்கு கிடைக்குது, பல வடிவங்களை இயற்கையாக நமக்கு வந்து நைட்ரஜன் வந்து கிடைக்குது. இது பெரும்பாலும் யாருக்கும் தெரியறதே கிடையாது. இல்லை அப்படி எனக்கு தேவை அப்படின்னா மார்க்கெட்டில் இப்போ தான் நானோ யூரியா கொண்டு வந்துட்டாங்க. இந்த நானோ யூரியா வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு போங்க. டெல்டா விவசாயம் பார்த்தீங்கன்னா யூரியாவே தேவையே இல்லை. அதுதான் கர்நாடகாவிலேருந்து காவேரி ஆற்றுல தண்ணி வருது. அது எத்தனை வெயிலை பார்த்துருக்கு, எத்தனை மழையை பார்த்துருக்கு, எத்தனை சடி சத்தைகளை பார்த்துருக்கேன், எத்தனை காற்றை பார்த்துருக்கேன். அப்போ ஒரு நூறு மில்லி அளவில் வந்து அளவுக்கு அதிகமான நைட்ரஜன் சத்து இருக்குது. அவங்க காவேரி ஆற்று தண்ணி தான் பாய்ச்சுறாங்க வாய்க்கால் பாசனம் மூலிமா. அப்போ அவங்களுக்கு வந்து யூரியா ஒரு தேவையில்லாத ஒன்று தாங்க. இப்போ நீங்கள் வெங்காய பயிரை எடுத்துக்கோங்க, நெல் பயிரை எடுத்துக்கங்க, மக்காசோள பயிரை எடுத்துக்கோங்க, யூரியா விட்டால் வளர தான் செய்யுது. அப்போ நீங்கள் கூட நெல் பயிரை விற்கிறீங்களா இல்லை மக்காசோள பயிரை விற்கிறீங்களா? அதோட மணிகளை தானே விற்கிறீங்க. அப்போ நமக்கு தேவை மணிகள், நெல் பயிர் நெல் மணிகள் வந்து வெயிட் வரணும், மக்காசோள மணிகள் வந்து வெயிட் வரணும். இந்த யூரியா போய் ஒரு வேலையுமே செய்யாது. யூரியாவோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா வளரதான் வைக்கும் ஒரு பயிரை, சரிங்களா? இது கொண்டு போய் போட்டால் நெல் வந்து வெயிட் ஏறிடாது, இது கொண்டு போய் போட்டால் மக்காசோளம் வெயிட் ஏறிடாது, மக்காசோளம் ஊறிடாது. அப்போ நைட்ரஜன் என்ன பண்ணுன்னா தலைச்சத்து தலையை வைக்கக்கூடிய வேலையை மட்டும்தாங்க செய்யும். இந்த புரிதல் வந்து விவசாயிகளுக்கு வேணும். டெல்டா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யூரியா குறைச்சிட்டு நானோ யூரியா யூஸ் பண்ணுங்கள், இல்லை ஆர்கானிக் நைட்ரஜன் கிடைக்காத அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பெரும்பாலும் தண்ணியே போதுமானது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெல் மலையில் அறுத்துட்டு நெல் பயிரை வந்து வயக்காட்டிலே விட்டுறாங்க. அதுக்கு கொண்டு யூரியா நீங்கள் போட்டுக்கிட்டு வளர்த்திக்கிட்டு இப்போ நீங்கள் நைட்ரஜன் தேவையே இல்லை. நைட்ரஜன் நீங்கள் தனியாக யூரியா போடலாம், இப்போ நெல் பயிர் வளரவே வளராது. முழங்கால் வளர்த்தியோடு நின்றுக்க நீங்கள் நெல் மலையில் அறுத்துட்டு நீங்கள் அப்படியே வயலில் விட்டு வந்துடலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. தொண்ணூறு பர்சன்ட் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை கொண்டு போய் போடுறாங்க. அது ஏன் போடுறோம்னு தெரியாமல் தான் போடுறாங்க. இதுதான் கான்செப்ட். நீங்கள் தெரிஞ்சு போட்டிங்கன்னா நீங்கள் செலவு பண்ணக்கூடிய செலவில் பார்த்தீங்கன்னா பகுதி பகுதி குறையும். இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு செலவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் விஷயம் தெரிஞ்சு விவசாயம் பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் செலவு பண்ணாலும் போதும். இந்த மக்காச்சோளத்துக்கும் நெல்லுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த யூரியாவே தேவையில்லாத ஒன்று தாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா மழை காலங்க தான் நீங்கள் போடுறீங்க.
அப்போ யூரியா வந்து தேவையில்லை. மழை நீர்லேயே அது நைட்ரஜன் சத்து எடுத்துகிட்டு வளர்ந்து வந்துடும். நீங்கள் யூரியா கொடுத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னால் அந்த பல பிரச்சனை உண்டாகும். பதினஞ்சு அடி இருபது அடி வளரும். நீங்கள் பதினஞ்சு அடி இருபது அடி வளர்ந்ததுக்கப்புறம் கம்பெனிக்கான குறை சொல்லுவீங்க, அவ்வளோ உயரத்துக்கு மேலே போயிடுச்சு, இருபது அடி போயிடுச்சுன்னு. அதே போல் தாங்க வெங்காய பயிர். வெங்காய பயிர் நிறைய பேர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு கொண்டு போய் போட்டுட்ருக்குறாங்க. இந்த இருபத்தெட்டு இருபத்தெட்டு வாரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா யூரியாங்க. வெங்காய பயிரத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இஞ்சு தான் இருக்கணும். இப்போ ஏகதசம் பார்த்தீங்கன்னா முழங்கால வளர்த்தி வளர்த்தி வச்சுருக்குறாங்க. இந்த இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஏன் கொடுக்குறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, யூரியா கொடுக்குற என்ன பண்ணுமோ அதுதான் அங்கேயும் நடக்கும். பயிர் வந்து முழங்கால வளர்த்தி வளரும். நாற்பத்தஞ்சு நாள் என்ன ஆகுனா சீக்கு அடித்து அப்படியே பழுத்து போயிடும். இப்போ இருபத்தெட்டு இருபத்தெட்டு அதிகமாக வெங்காயத்துக்கு போகுது எங்கள் ஏரியாவில். ஒட்டஞ்சேரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு அதிகமாக வெங்காய கடை கொடுத்துட்ருக்காங்க. கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னா உங்கள் பயிர் வளராமல் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் கொடுக்கலாம். அதுக்கு மார்க்கெட்டில் அம்மோனியம் சல்பேட் கிடைக்கும், அது கொடுக்கலாம். யூரியாவோட கான்செப்ட் வேறங்க, அம்மோனியம் சல்பேட்டோட கான்செப்ட் வேறங்க. அந்த மாதிரி பயிருக்கு தேவையான அம்மோனியம் சல்பேட் தான் கொடுக்கணும் ஒழிஞ்சு நீங்கள் வந்து இந்த யூரியா நைட்ரஜனை கொடுக்கவே கூடாது. இந்த வீடியோ மூலியமாக நைட்ரஜன் சத்தை பற்றி தெரியாத விவசாயிகள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பகுதி பகுதி இயற்கை சார்ந்த உரங்களை பயன்படுத்திட்டு வாங்க. நீங்கள் இயற்கை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியாது, அது ஏற்றுக்கூடிய ஒன்று தாங்க. நீங்கள் பகுதி பகுதி யூஸ் பண்ணுங்கள். ஆர்கானிக்கில் பகுதி போடுங்க, கெமிக்கலில் பாதி போடுங்க. அப்போ தான் மண் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை போதுமானது. அப்படி தேவைன்னா நீங்கள் நானோ யூரியா வாருது வாங்கி அடிங்க, இல்லைன்னா ஆர்கானிக்கில் வரக்கூடிய நைட்ரஜன் அடிங்க, இல்லை மொபைலிசம் பாக்டீரியா மண்ணில் விடுங்க. இதுவே போதுமானதுங்க. நீங்கள் யூரியாவை கொண்டே போக தேவையில்லை. இந்த புரிதல் வேண்டும் விவசாயிகளுக்கு. நான் ஏற்கனவே வந்து பல வீடியோக்களை ஒரு நோட்டு இருக்கக்கூடியது சத்துக்களோட வேலை என்னென்னு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத விவசாயிகள் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து யூரியாவோட வேலையை போட்டிருக்கேன். அடுத்து டிஏபி என்ன வேலை செய்யுது, பொட்டாசு என்ன வேலை செய்யுதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோவிலே இருங்க. உங்கள் விவசாய நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்குவாங்க அந்த வீடியோ மூலியமாக. ஏதாவது சந்தேகம் அப்படின்னா எனக்கு இதே வீடியோக்குள்ளேயே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து இந்த பொட்டாசு என்ன பண்ணுன்னு சொல்லி பார்ப்போம்.